நேபாளம் போல ஒரு அரசியல் கொந்தளிப்பு தமிழ்நாட்டில் நடந்தால் என்ன ஆகும்? வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பேசப்போகும் விஷயம் ஒரு கற்பனை, ஆனால் நிஜமாக மாறினால் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தும் ஒன்று. நேபாளத்தில் நடந்த அரசியல் கொந்தளிப்பைப் போல அதே நிலைமை தமிழ்நாட்டில் நடந்தால் என்ன ஆகும்? மக்கள் எப்படி எதிர்வினை அளிப்பார்கள்? அரசு எப்படி பதிலளிக்கும்? உலகம் எப்படி பார்க்கும்? இன்று கதை ஒரு கட்டுரை வடிவில் ஆராயலாம். ஒன்று, மக்களின் முதல் எதிர்வினை. தமிழ்நாடு மக்கள், குறிப்பாக இளைஞர்கள், சமூக ஊடகத்தில் மிகவும் செயல்பட்டவர்கள். அரசு திடீரென ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் போன்ற தளங்களை தடை செய்தால் அது உடனடியாக மக்கள் மனதில் கோபத்தை கிளப்பும். சேவ் இன்டர்நெட், ஃப்ரீ தமிழ்நாடு போன்ற ஹாஷ்டேக்குகள் உலகளவில் ட்ரெண்ட் ஆகும். தெருக்களில் ஆயிரக்கணக்கான மாணவர்கள், வேலை இழந்த இளைஞர்கள் போராட்டம் தொடங்குவார்கள். இரண்டு, மாணவர்கள் மற்றும் இளைஞர்களின் பங்கு. ஜல்லிக்கட்டு போராட்டம் போன்று முதலில் கல்லூரி மாணவர்களும் பிறகு பொதுமக்களும் இணைந்து ஒரு பெரிய மக்கள் இயக்கத்தை உருவாக்குவார்கள். போராட்டங்கள் அமைதியாகத் தொடங்கினாலும் அது மெதுவாக வன்முறையாக மாறும் அபாயம் அதிகம். மூன்று, அரசியல் கட்சிகளின் நடவடிக்கை. தமிழ்நாட்டில் ஆளும் கட்சிக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் இதை வாய்ப்பாக பயன்படுத்தி அரசாங்கத்தை கடுமையாக விமர்சிப்பார்கள். சிலர் போராட்டங்களை நேரடியாக வழிநடத்துவார்கள். சட்டமன்றத்தில் வாக் அவுட், மாநிலமெங்கும் பந்த், பேரணி போன்றவை நடைபெறும். இதனால் நிலைமை மேலும் சிக்கலாகும். நான்கு, அரசு மற்றும் பாதுகாப்பு படையினரின் பதில். அரசாங்கம் முதலில் போலீசை அனுப்பி மக்கள் கூட்டத்தை கட்டுப்படுத்தும். ஆனால் போராட்டங்கள் அதிகரித்தால் மத்திய பாதுகாப்பு படையோ அல்லது இராணுவத்தையோ பயன்படுத்தலாம். சில நகரங்களில் கர்ஃப்யூ, செக்ஷன் நூற்று நாற்பத்து நான்கு, இன்டர்நெட் பிளாக் அவுட் போன்றவை அமல்படுத்தப்படும். இது மக்களின் கோபத்தை அடக்குவதற்கு பதிலாக மேலும் தீவிரமாக்கும். ஐந்து, சமூக பொருளாதார தாக்கம். ஐடி மற்றும் தொழிற்துறை பாதிப்பு அதிகம் இருக்கும். சென்னை, கோயம்புத்தூர், ஹோசூர் போன்ற பகுதிகளில் உள்ள பெரிய நிறுவனங்கள் மூடப்படலாம். வியாபாரம், போக்குவரத்து, கல்வி அனைத்தும் பாதிக்கப்படும். வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் தங்கள் திட்டங்களை நிறுத்திக் கொள்வார்கள். ஆறு, சர்வதேச கவலை. தமிழ்நாடு உலகளவில் அறியப்பட்ட ஐடி மையம் மற்றும் தொழிற்துறை மண்டலம். எனவே இங்கு நடக்கும் அரசியல் அசாதாரணம் இந்தியா முழுவதும் நிலையானதல்ல என்று உலக ஊடகங்கள் சொல்லத் தொடங்கும். இந்திய அண்டை நாடுகள் கவலை தெரிவித்தும் தூதரக சேவைகளை அதிகரித்தும் செயல்படுவார்கள். ஏழு, முடிவுகள். இப்படி நிலைமை மோசமடைந்தால் தமிழக முதல்வர் ராஜினாமா செய்ய வேண்டிய நிலை உருவாகலாம். இல்லையெனில் புதிய தேர்தல் அறிவிக்கப்படும். சில நேரங்களில் நீதிமன்றம் கூட அரசாங்கத்தை கட்டாயப்படுத்தும். ஆனால் தமிழ்நாடு மக்கள் அரசியல் விழிப்புணர்வு அதிகம் கொண்டவர்கள் என்பதால் இந்த கொந்தளிப்பு நீண்ட காலமாக நீடிக்காமல் அரசியல் சமரசம் அல்லது மாற்றத்தின் மூலம் முடிவடையும். முடிவு. நேபாளத்தில் நடந்த அரசியல் கொந்தளிப்பு தமிழ்நாட்டில் நடந்தால் அது மக்களிடையே பெரும் கோபத்தையும் போராட்டத்தையும் கிளப்பும். ஆனால் தமிழ்நாட்டின் அரசியல் அமைப்பின் நிலைமை விரைவில் ஒரு தீர்வை அடையும். மக்களின் குரலை கேட்கும் அரசு மட்டுமே நீண்ட நாள் நிலைத்து நிற்கும்.